ஷியா கொள்கையினுடைய ஐம்பத்தி மூணாவது தலைவராக தற்போது நடைமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐம்பத்தி மூணாவது தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய குருஜி அவர்கள் சென்னை மண்ணடியிலே வருகை தந்திருக்கிறார் என்பதை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். அவருடைய வருகைக்காக கடந்த மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பல்வேறு விதமான ஏற்பாடுகள் இந்த மண்ணடி மூர் தெருவிலும் அங்கப்ப நாயக்கன் தெருவிலும் ஏற்பாடு செய்யப்பட்டு மூன்று தெருக்களும் போக்குவரத்துக்கு வழிகாட்டப்படாமல் அடைத்து வைக்கப்பட்ட நிலையில் அவருடைய வருகை இன்று பிரம்மாண்டமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். அறியாத மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஷியாவினுடைய கொள்கை என்பது இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு முற்றிலுமாக எதிரானது என்பதை முஸ்லிம் சமுதாய மக்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டாடுவதற்கு அனுமதித்த தினங்கள் என்பது ரெண்டே தினங்கள் தான். அதை தாண்டி சுன்னத்தான முறையிலே வழிகாட்டப்பட்ட தினங்களை நாம் அழகிய முறையிலே செயல்படுத்த வேண்டும் என்பது ஒரு புறத்தில் இருந்தாலும், இந்த ஷியா கொள்கையில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் முஸ்லிம்கள் என்ற பெயரிலே முஸ்லிம் சமுதாயத்தை பெரிய அளவிலே வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒரு ஒரு சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்க கூடாது என்கின்ற அடிப்படைகளை எல்லாம் நபி பெருமானார் நமக்கு வழிதா வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடாது என்பதையெல்லாம் நபி பெருமானார் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, அவங்கவுங்க அவங்கவுங்க பிடிச்ச கொள்கையில இந்த உலகத்துல வாழ்வாங்க, செயல்படுவாங்க, மாநாடுகள் நடத்துவாங்க. அவங்களுடைய கொள்கையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற கொள்கை பரப்பு செயல்களை எல்லாம் அவர்கள் செய்வார்கள். இது மதச்சார்பற்ற நாடு, மத நல்லிணக்க நாடு, அதுக்கான உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குதுல்ல, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குதுல்ல. ஒரு மூன்று தெருவையே இரும்பு பாலங்கள் போட்டு அடைத்து இந்த செலிபிரிட்டி சினிமா நடிகர்கள் சினிமா நடிகைகள்லாம் அந்த பொதுமக்கள் இருக்கக்கூடிய சபைக்கு வருகின்ற பொழுது இடிச்சு தள்ளப்படுவாங்கல்ல, அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்காக பவுன்சர்ஸ் சொல்லுவாங்கல்ல, எஸ்கார்டு கொடுக்குறாங்கல்ல அரசாங்கம், அது இல்ல, பவுன்சர்களை போட்டு அது அது அவங்க வந்து கூட நின்று பாதுகாப்பு பண்ணி அந்த தலைவரை ரொம்ப சேஃப்டியா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இப்படியான நிலைகள்ல செலிபிரிட்டிகள் நடக்கிறாங்கல்ல, அது மாதிரியான ஒரு அளவுல காலையில கூட்டு போனாங்க அந்த பகுதிகளுக்கு. அவ்வளவு பிரம்மாண்டமா அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு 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 மாத காலமாக இப்படியான செயல்கள் ஒரு மூணு தெரு பக்கத்துல ஜிஹெச் இருக்கிறது, ராஜீவ்காந்தி முக்கியமான மருத்துவமனை இருக்கிறது, இந்த பக்கம் ஸ்டான்லி இருக்கிறது, ஹைகோர்ட் இருக்கிறது. போக்குவரத்துக்கு எவ்வளவு பெரிய நெரிசல் இந்த பத்து நாளா ஏற்படுதுங்கிறத எல்லா மக்களும் பார்க்கத்தானே செய்றீங்க. இந்த மாதிரியான நிலைகள் இருக்கிற அரசாங்கம் இதை எப்படி அனுமதிக்கிறாங்க?
முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு இவ்வளவு பெரிய அனுமதி கிடைப்பதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம கொடுப்பானா? நமக்கு எந்த அனுமதியா தருவானா? நம்மளால ஒரு தெருமுனை கூட்டம் நடத்த முடியுதா? முஸ்லிம் சமுதாய மக்கள் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்வதற்காகவோ இல்ல இன்ன பிற செய்திகளை மக்களிடத்திலே வைப்பதற்காகவோ எந்த விதமா எந்த விதமான அனுமதியவாவது நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு கேளுங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கேளுங்க, அவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் பாக்குறாங்க. பத்து நாட்கள் ஒரு சமுதாயத்தினுடைய தலைவரின் வருகைக்காக இவ்வளவு பெரிய ஒதுக்கீடுகள், இட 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 ஒதுக்கீடு, இட ஒதுக்கீடு இட ஒதுக்கீடு இல்ல பிளேஸ் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னா இதனுடைய பின்னணி என்ன? முழுக்க முழுக்க அவர்கள் பாஜகவினுடைய ஆதரவாளர்கள். அதானே உண்மை, அதனுடைய அடிப்படை அதுதானே. குஜராத்ல, உத்தரகாண்ட்ல, இன்ன பிற பகுதிகளில் முஸ்லீம் ஓட்டுல ஜெயிச்சா, முஸ்லீம் ஓட்டுல பிஜேபி ஜெயிச்சான்னா முஸ்லீம் யாரு? தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீமா? அங்க இருக்கக்கூடிய யாரு? இந்த முஸ்லீம்னு சொல்லப்படுபவர்கள் யாரு? இந்த ஷியாக்களுடைய ஓட்டு தான் அவங்களுக்கு போய் என்ன செய்கிறது, முழுமையாக விழுகிறது என்பதையெல்லாம் கவனத்தை, அதான் அங்கீகாரம் தரப்பட்டிருக்கு. பத்து நாட்கள் நமக்கு தேர் இழுக்க விடுவானா? பிற இந்து சமுதாய மக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா தேரை பத்து நாள் இழுக்கிற குடுறானா? ஒரு நாள் ஒரு நாளைக்கு தானே கொடுக்குறா, அரை நாளைக்கு தானே கொடுக்குறா. அப்ப இதெல்லாம் கவனத்துல கொண்டு அரசாங்கம் இதை என்ன செய்ய வேண்டும், முழுமையாக கண்டிக்க. காவல்துறை இதை ரொம்ப வன்மையாக கண்டிக்க. இப்படியெல்லாம் அனுமதி கொடுத்து போக்குவரத்துக்கு மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய காரியத்தை செயல்களை எல்லாம் செய்வதற்கு என்ன செய்யக்கூடாது, அனுமதிக்க கூடாது. அந்த கோரிக்கையெல்லாம் நம்ம தான் கொண்டு போகணும். யாருமே பேசலைன்னா அப்படி யாராவது ஒரு ஆள் செய்திகளை கொண்டு போய் சொல்லணும். எதிர்ப்புங்கிற ஒரு அடிப்படை எல்லா இடங்கள்லையும் இருக்கணும் தானே. இருகருத்து மாற்று கருத்து என்பது எல்லா இடங்களிலும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும், சொல்லப்பட வேண்டும் என்பதை ஒரு அடிப்படையாக என்ன செய்கிறோம், அரசாங்கத்துக்கு பதிய வைக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு தகவல், முஸ்லிம் சமுதாயம் சிந்திக்க வேண்டும். சேகர் பாபு அறநிலை துறையினுடைய அமைச்சர் இருக்கிறார்ல, அவர்லாம் இந்த குருவை போய் என்ன செஞ்சிருக்கிறாரு, பார்த்துட்டு வந்திருக்கிறார். வக்பு மசோதா அனைவராலும் எதிர்க்கப்பட்ட நேரத்திலே பிஜேபி சரியான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது, வக்பு திருத்த மசோதா என்பது மிக சரியானதுதான் என்கின்ற செய்தியை மக்களிடத்திலே கொண்டு போய் வச்சது யாரு? இந்த ஷியாக்கள் தானே வச்சாங்க, இந்த போரா முஸ்லிம்கள் தானே அதுக்கு ஆதரவு தந்தாங்க. பிஜேபி சரியான முடிவை எடுத்திருக்கிறது, பிஜேபி சரியான திட்டத்தை இந்த சமூகத்துக்கு வழிகாட்டி இருக்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனா சேகர் பாபு அமைச்சரு வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிரானவரா ஆதரவானவரா? எதிரானவரா தானே இருந்தாரு. அதனாலதான் நம்ம இங்க சென்னையில நடத்தக்கூடிய அந்த இயக்கத்துல கூட அந்த அந்த நிகழ்ச்சியில கூட அவரை பொதுக்கூட்டத்துக்கு அவரை தானே கூப்பிட்டிருந்தோம். உங்களுடைய கொள்கை வக்பு திருத்த மசோதா எதிர்க்கப்பட வேண்டியது அப்படிங்கிற கருத்துடையவர் தானே, அவன் தான் ஆதரிச்சிருக்கிறான்ல. அந்த ஐம்பத்தி மூணாவது தலைவர் வருகை தந்திருக்கிறார் என்பதற்காக அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் அவர்களை சந்தித்திருப்பது ஒரு மிகப்பெரிய வருத்தம் தரக்கூடிய விஷயமா. இதெல்லாம் முஸ்லீம் சமுதாயம் கவனிக்கணும். அதுக்காக தான் இந்த செய்திகள் என்ன செய்யப்படுகிறது, உங்களுக்கு மத்தியிலே சொல்லப்படுகிறது. இதை தாண்டி முஸ்லிம்களுக்காகவே போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் இருக்கின்றன. அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் நெல்லை முபாரக் அவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த ஷியா கொள்கையினுடைய போரா முஸ்லிம்களுடைய ஐம்பத்தி மூணாவது தலைவரான அவரை என்ன செய்திருக்கிறார், சென்று சந்தித்திருக்கிறார். அப்படிங்கிறதையெல்லாம் கவனத்துல கொண்டு நம்ம என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய தலைவர்கள் நம்மை எப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை முஸ்லிம் சமுதாயம் என்ன செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும். காவல்துறையும் அரசாங்கமும் இது மாதிரியான அனுமதிகளை வழங்கக்கூடாது என்று என்ன செய்து கொள்கிறோம், கோரிக்கை வைத்து நிறைவு செய்கிறோம். வாகிருதவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.